mamtabanerjee சொல்றாங்க, nitishkumar சொல்றாங்கன்னு ஏதோ ஒரு தனிப்பட்ட முறையில இரண்டு ஒருவருடைய முரண்பாடுகள் இருக்குல்ல, அதை பூதாகரப்படுத்தி ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் வீழ்ந்து விட்டது என்று ஒரு ஆசைப்படுறாங்க. அது எடப்பாடி பழனிசாமி தான் வந்து அந்த என்டிஏ கூட்டணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இரண்டாம் கட்ட தலைவராக இருந்தார். அவர் இப்போ வெளியேறிட்டார்ல பாஜக விட்டு. அப்போ அந்த கூட்டணி தோற்று விடுன்னு ஒப்புக்கொள்வாங்களா எல்லாரும்?
அவங்கள பொறுத்த வரைக்கும் தென் மாநிலங்கள்ல வந்து வட மாநிலங்கள் தானே தங்களோட கணக்குன்னு சொல்றாங்க. அப்ப பார்த்தா இந்தியா கூட்டணி தானே வட மாநிலங்களை கீழே போய்கிட்டே இருக்கு.
அப்புறம் எதுக்கு எடப்பாடி பழனிசாமி கூட்டு போனீங்க? இங்கே ஒன்றுமே ஓட்டு போட மாட்டாங்கன்னா அவர் எதுக்கு கூட்டு போனீங்க? உப்புக்கு சப்பானி கூட்டு போனீங்களா? அப்போ
பாஜக எங்க பலமா இருக்குன்னு நினைக்கிற வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கட்சிகள் இந்தியா கூட்டணியை விட்டு பிரிய பிரிய இந்தியா கூட்டணிங்கிறத சரிவை நோக்கி போறதா தானே நம்ம பார்க்க முடியும்.
மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் வந்து மிக மோசமான கொடூரமான வன்முறைகள் நிகழ்ந்திருக்கிறது, தேவாலயங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய வன்முறையெல்லாம் நிகழ்ந்தப்ப ஒரு சராசரி அப்ப பெண்கள் மொத்தமும் வந்து பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது நான் நம்புறேன். இப்ப ஸ்டாலினுக்காக மட்டும்தான் ஓட்டு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? திமுக காரங்க மட்டும் ஓட்டு போட்டு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறான்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல, பொதுமக்கள் ஓட்டு இருக்கு. அதனால நீங்க சொல்றது மாதிரி nitishkumar ஓ மாயாவதியோ போன்றவர்கள்லாம் மாறுபட்ட கருத்து கொண்டிருந்தாலும் இறுதி எஜமானர்கள் மக்கள்ங்கிற காரணத்தினால மக்கள் மன்றத்திற்கு அது போகும் நான் நம்புறேன்.
இவங்களை எதிர்க்கணும்னா நீங்க சேர்ந்து இருக்கணுமே. நீங்களே உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லைன்னா உங்க ஓட்டு பிரிய தானே செய்யும். அவங்கள விட நீங்க வந்து இது தோக்கடிக்க முடியும்னு நம்புறீங்க.
ஒரு கருத்தின் கீழ் எப்பொழுதுமே வந்து எல்லாரையும் ஒரு குடையின் கீழே வந்து கொண்டு வருவது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. ஏன்னா இந்தியா என்பது முதல்ல ஒரு நாடு கிடையாது. அது போலதான் இந்தியா கூட்டணியும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து நான் தான் பிரதமர் வேட்பாளராக நிற்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சா நம்ம என்ன செய்ய முடியும்? எடுத்து ஒரு ஒரு மாற்று கருத்துக்காக கேட்கிறேன்.
அப்போ இந்தியா கூட்டணிக்குள்ள ஈகோ இருக்குன்னு சொல்றீங்களா?
கட்சி கணக்கு மட்டுமே நீங்க வச்சு பேசுறீங்க. கட்சியை தாண்டி மக்கள் மாற்றத்தை விளைவிப்பான். இப்ப எமர்ஜென்சி நடந்துச்சு, மிகப்பெரிய மோசமான ஒரு ஆட்சிலாம் நடந்திருக்கு. இப்ப மக்கள் மாற்றத்துக்குள்ளா இருக்கான். அதனால இது வந்து இந்த போக்கு நீடிக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எந்த மோடியினுடைய முகத்தை வைத்து இவர்கள் ஓட்டு கேட்டார்களோ அந்த மோடியின் முகத்தை வைத்து நீ ஓட்டு கேட்க முடியாது என்பதற்காக தான் ராமர் கோயிலை திறந்திருக்காங்க.
ராமர் கோயில கூட தேர்தலுக்கு பயன்படுத்தி அவங்க வெற்றிக்கான பாதையில போறாங்க. ஆனா இந்தியா கூட்டணி அதை கூட செய்யலையேங்கிறது கேள்வி இருக்குல்ல.
அதாவது
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் பதவியை நிரந்தரமா ஒழிக்கணும், நீதிமன்றங்கள்ல சமூக நீதி அடிப்படையில நீதிபதிகள் நியமனம் தேவை, ஆஹ் ஒரே நாடு ஒரே தேர்தல் இதெல்லாம் ஒழிக்கணும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்யணும்னு விசிக திமுக உள்ளிட்ட கட்சிகள் தீர்மானம் மேல தீர்மானங்களா போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா கூட்டணி வெற்றி பெற வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
இந்தியா கூட்டணியிலே சில முரண்பாடுகள் இருந்தாலும் எதிர்வருகிற தேர்தலிலே ஒருவேளை பாஜக மீண்டும் வெற்றி பெற்று விட்டால், ஏதாவது தில்லுமுள்ளு செய்து வெற்றி பெற்று விட்டால், ஜனநாயகம் என்கிற பண்பு இருக்குமா, அடுத்து மீண்டும் தேர்தல் நடக்குமா என்கிற கேள்வி வரைக்கும் ஒரு உச்சபட்சமான அவர்களுடைய சர்வாதிகார போக்கு என்பது வளர்ந்து கொண்டே வருகிறது. இப்போ உதாரணத்திற்கு ஒரு மாநில அந்தஸ்திலே இருந்த காஷ்மீரை திடீரென்று அவர்கள் மூன்றாக ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றுகிறார்கள். வழக்கமாக என்ன செய்வார்கள்னா, யூனியன் பிரதேசமாக இருந்த ஒரு மாநில ஒரு யூனியன் பிரதேசமாக இருந்த இடத்தை மாநில அந்தஸ்து தருவார்கள். இதுதான் பதவி உயர்வு. ஏற்கனவே எஸ்ஐயா இருந்தவனை கொண்டு வந்து நீங்கள் மறுபடியும் வந்து ஏட்டையாக போடுறது மாதிரி யூனியன் பிரதேசத்தை தான் மாநிலமாக உயர்த்த வேண்டுமே தவிர ஒரு மாநிலத்தை உடைத்து யூனியன் பிரதேசமாக மாற்றுவது என்பது ஜனநாயக படுகொலை. மாநில அமைச்சர்களுக்கு, முதலமைச்சர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை, மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை படிப்படியாக அவர்கள் குறைத்து கொண்டே வருகிறார்கள். உதாரணத்திற்கு எந்த முடிவையுமே எடுக்க முடியவில்லை. ஒரு மருத்துவக் கல்லூரியில நம்ம வீட்டு புள்ள நல்லா படிக்குது, டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுது அப்படின்னா முன்னாடி என்னவா இருந்துச்சுன்னா மாநில அரசின் கைகளில் அது இருந்தது. அதனால என்ன செஞ்சாங்க, அவங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க, ஒரு நல்ல ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் வாங்கும், அது அந்த பிள்ளைக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த சீட்டு கிடைக்கும். தினத்தந்திலாம் வரும், இத்தனை மார்க் வாங்கின பிள்ளைக்கு வந்து ஒரு கூலி தொழிலாளியின் மகன், ரிக்ஷா தொழிலாளியின் மகனுக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கிடைத்தது, அதுக்கு வந்து ஃபீஸ் கட்ட வழி இல்லைன்னா ஒருத்தர் உதவி பண்ணுவார். இப்படி தான் இருந்துச்சு. இப்போ எல்லாவற்றையும் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, மத்திய அரசாங்கம் எல்லாவற்றையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வருகிறார்கள். ஒரு சர்வாதிகார போக்கு வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ எல்லாவற்றையும் தீர்மானிக்க, இப்போ ஒரு சாதாரண விஷயம் சொல்கிறேங்களேன், எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், திருப்பூரில் வந்து பனியன் கம்பெனி இருக்குது, எத்தனையோ வந்து காட்டன் டிஷர்ட் வந்து நிறையா பேர் நம்ம போட்டிருக்கோம். இந்த ஆண்டு பங்களாதேஷிலே இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு டிஷர்ட் இறக்குமதி ஆகிருக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இங்கே ஏதாவது மதம் பார்த்தார்களா? அதை நீங்கள் கவனிக்கணும். பங்களாதேஷ் வந்து இஸ்லாமிய நாடு தான். வெளிநாட்டிலே இருந்து இறக்குமதி செய்கிறாங்க, உள்ளூர் தொழில்களை வந்து நலிய செய்கிறாங்க. அவங்களுக்கு என்னன்னா கார்ப்பரேட் லாப வெறிக்கு வேலை செய்கிறாங்க, அதானிக்கு வேலை செய்கிறாங்க. நிலக்கரி விலையை வந்து ஒரு முறைகேடான ஒரு இடத்துல வந்து முறைகேடு செய்து அவங்க வந்து லாபம் சம்பாதிக்கிறாங்க. அதற்கு வந்து அனுமதிக்கிறாங்க. விமான நிலையத்தை தனியாருக்கு கொடுக்குறாங்க, ரயில்வே துறையை தனி படிப்படியாக தனியாருக்கு தாரை வார்க்கிறாங்க. அதனுடைய ஒரு விளைவு தான் ஒரு மிகப்பெரிய ரயில் விபத்து கூட ஏற்பட்டுச்சு. அதெல்லாம் நிர்வாக கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு. அப்ப ஒரு ஐம்பது அறுபது ஆண்டு காலம் வந்து காங்கிரஸ்காரன் கட்டமைத்த பொதுத்துறை நிறுவனங்கள், லாபகரமாக இயங்கிக் கொண்டிருந்த பிஎஸ்என்எல் மாதிரி, எல்ஐசி மாதிரி பல பொதுத்துறை நிறுவனங்களை இல்லாமல் செய்வது அப்படிங்கிற இடத்தை நோக்கி இந்தியாவை நகர்த்துகிறார்கள். இப்போ நம்ம வந்து அரசாங்கத்தினுடைய ஒரு ரயிலாக இருக்கிறதுனால இங்கேருந்து நம்ம வந்து மதுரைக்கு போகிறோம், ரிசர்வேஷன் பண்ணி போனோம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வருது நான் ஏசியில், அதிகபட்சமே அவ்வளோதான் வருது. தக்கல்ல போட்டீங்கன்னா ஒரு நூறுரூவா கூட வருது. ஐநூறு ரூபாய்க்கு வந்து நீங்கள் மதுரைக்கு போக முடியும். நீங்கள் தனியார் பஸ்ஸில் நீங்கள் போக முடியுமா? அந்த மாதிரி திடீர்னு ஒரு தீபாவளி வருது, ஒரு பொங்கல் வருது, விசேஷம் வருதுன்னு வச்சுங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்கிறானா இல்லையா? அப்ப தனியார் மயங்கிறது யார் மீதான தாக்குதல்ங்கிறத நம்ம யோசிக்கணும். தனியார் மயம்ங்கிறது என்னன்னா, நீங்க எல்லா பஸ்ஸு முதலாளிட்டையும் அல்லது எல்லா தனியார் நிறுவனங்கள்ட்டையும் நீங்க காசு வாங்கிடுவீங்க. நீங்க ரயிலை ஒருவேளை தனியார் மயம் ஆக்குனா, இங்க இருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய திருச்சிக்கு போறதுக்கு நான் ஏசிக்கு ரெண்டாயிரம் ரூபா, ஏசியா இருந்தா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா, ஃபெஸ்டிவலுக்கு வந்து தனியா வந்து இது போடுவான், கூடுதல் சார்ஜ் போடுவான்.
ம்.
இப்படி படிப்படியாக எல்லாவற்றையுமே பொதுமக்களுக்கு எதிரான ஒரு யுத்தத்தை நடத்திக்கிட்டே இருக்காங்க. நடத்திட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தேசம் வளர்ச்சி பெற்று விட்டது, இவங்க தான் வளர்ச்சி பெறுறாங்க, தனியார் நிறுவனங்கள் வளர்ச்சி பெறுறாங்க, கார்ப்பரேட் நிறுவனங்கள் வளர்ச்சி பெறுறாங்க, அம்பானி அதானிகள் அதை கூட்டிட்டு போய் ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
தனிப்பட்ட முறையில் யார் வேண்டுமானாலும் வழிபாட்டுக்கு போகலாம். அங்கே அழைக்கப்பட்டவங்க பூரா யாருன்னு நீங்கள் பாருங்க, முழுக்க முழுக்க இந்த மாதிரியான ஆட்களை வந்து அழைக்கிறாங்க. அவங்க கங்கனா ரணாவத்தை அழைக்கிறாங்க, அம்பானி அழைக்கிறாங்க, அதானி அழைக்கிறாங்க. எல்லாவற்றிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு தனியார் மயத்தையும் தாராள மயத்தையும் விரிவுபடுத்தி கொண்டு போகிற ஒரு கார்ப்பரேட் அரசியலை தான் செய்கிறாங்க. அதை மறைப்பதற்கு சாமானிய மக்கள் ஏழ்மையா இருக்கான்ல, அவன் புரட்சிகரமான கிளர்ச்சிக்கு கிளம்பி விடக்கூடாது, இந்த அரசுக்கு எதிராக கிளம்பி விடக்கூடாதுங்கிறதுக்காக கடவுளை வந்து காட்டுறான். இந்த பாரு, நான் ராமர் கோயில் கட்டிட்டேன், நீ போய் வந்து பாரு, பிரதமரே பாரு, ராமேஸ்வரத்தில் போய் அப்படி கண்ணாடியை கூட கலட்டாமல் வாளி தண்ணி அள்ளி ஊற்றிட்டு இருக்காரு, புனித தீர்த்தாடுறாரு பாத்தியா என்று இவன் பட சீன் போடுற வேலையை காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அதனால ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை அரசியல் சாசனத்தை எழுதிய அண்ணல் அம்பேத்கரினுடைய கனவை சிதைப்பதற்கு அவர்கள் வேலை செய்கிறாங்க. அதை காப்பாற்ற வேண்டிய கடமை திருமாவளவனுக்கு இருக்கிறது. இந்தியா கூட்டணியை வந்து முன்ன முன்னத்தி ஏறாக நகர்த்தி கொண்டு போகிற ஆற்றல் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் இருக்கு. தமிழ்நாடு தான் சமூக நீதி. அதாவது முதல் முறையாக அரசியல் சாசனம் திருத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராவது ஆண்டு. ஒரு வழக்கு வருது, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், எல்லாருக்குமான அந்த இடஒதுக்கீடு சார்ந்த அந்த கம்யூனல் ஜிஓ என்று சொல்லுவாங்க.
ம்.
முதல் முறையாக திருத்தப்பட்டது தமிழ்நாட்டிலிருந்து போடப்பட்ட ஒரு வழக்குனால தான் திருத்தப்பட்டுச்சு. அப்படி அது ஐம்பத்தி ரெண்டுல வந்து நேருவினுடைய அமைச்சரவையினுடைய ஒப்புதல் பெற்று அந்த சமூக நீதிக்கான அந்த இடஒதுக்கீட்டுக்கான விஷயம் வந்து கம்யூனல் ஜிஓ வந்து பாஸ் ஆச்சு. அதற்கு நீதிமன்றம் அன்றைக்கு தடையா இருந்துச்சு. அன்றைக்கு நேருவினுடைய முதல் கட்டமாக நேருவே ஒப்புக்கொள்ளல. தொடர்ந்து போராட்டத்தின் வழியாகத்தான் அது சாத்தியமாச்சு. அது மாதிரி ஆளுநர் பதவி என்பது யாரால் உருவாக்கப்பட்டுச்சு? பிரிட்டிஷ்காரர்களால் உருவாக்கப்பட்டுச்சு. எதுக்கு உருவாக்கப்பட்டுச்சு? அவன் லண்டன்ல உட்காந்துருந்தான்.
ம்.
அவன் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், சூரியனே அஸ்தமிக்காத சாம்ராஜ்யம்னு அவன் வாழ்ந்துட்டு இருந்தான். இப்போ அவன் ஒரு கண்காணியை நியமிச்சான் எல்லா மாநிலத்துக்கும், ஒழுங்கா வரி வருதா, எல்லாம் சரியா இருக்கான்னு பார்க்கறதுக்கு நினைச்சான். இப்போ ஒரு கண்காணி உட்காந்துருக்காப்புல கெண்டி ஆளுநர் மாளிகையில். அந்த கண்காணி யாருக்கு வேலை செய்கிறாருன்னா மத்திய அரசாங்கத்துக்கு வேலை செய்கிறாரு. மாநில அரசு எது செஞ்சாலும் அதுக்கு தடையா இருக்கிறாரு. இப்போ நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வந்து செங்கலை நட்டு அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு இன்னைக்கு, தெரியுமா உங்களுக்கு?
ம்.
ரெண்டாவது செங்கலையாவது நடுங்கடா. என்னைக்கு தான் நீங்க எல்லா செங்கலையும் மொத்தமா நட்டு நீங்க கட்டடமா காட்டுறது அப்புறம், மருத்துவமனை வைத்தியம் பார்க்கறதெல்லாம் அப்புறம்.
ஒரு செங்கலை நட்டுட்டு அஞ்சு வருஷமா வெக்கமே இல்லாம அடிக்கல் நாட்டிட்டு போனாங்க மத்திய அரசாங்கத்துல. அதுவும் பாரத பிரதமர் மாண்புமிகு அமைச்சர்கள்லாம் கூடி வந்து அடிக்கல் நாட்டினாங்க.
ம்.
அப்ப எந்த அளவிற்கு மாநில அரசை வந்து இவர்கள் வஞ்சிக்கிறார்கள் என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கிறது.
ம்.
அதற்கு பதில் சொல்லுகிறதுக்கான அந்த மாநாடு அது. அது ஏறத்தாழ இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களையுமே திருமாவளவன் அழைத்திருக்கிறாரு.
ம்.
அது ஒரு முக்கியமான ஒரு அரசியல் நிகழ்வாக நான் பார்க்குறேன்.
இப்போ இது எல்லாமே கேள்விகள் இருக்கு. ஜனநாயக படுகொலை நடத்தப்படும், அடுத்த தடவை வந்தா தேர்தலே நடக்காது, நீங்க சொன்ன அதே ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை வந்து தமிழகத்துக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னுலாம் திமுக இளைஞரணி மாநாட்டுல பேசினாங்க. இப்படி விசிகாவும் சரி திமுகவும் சரி மாநாடை கூட்டி தீர்மானங்கள் மேல தீர்மானங்களா பண்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு பாஜக ஆட்சியில, இதெல்லாம் இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாதான் இவங்க தீர்மானங்களும் செல்லுபடியாக செய்ய முடியும், நீங்க சொல்ற குறைகளையும் நிவர்த்தி பண்ண முடியும். ஆனா அதுக்கு இந்தியா கூட்டணி தயாரா இருக்கா? அதை நோக்கி ஒரு பயணத்துல போறாங்களாங்கிறது இப்ப கேள்விக்குறியா இருக்குல்ல.
நான் உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒன்று ஒரு பெரிய பிரம்மாண்டமான போராட்டம் இருந்துச்சு. அது ஏதாவது அமைப்போ அரசியல் கட்சியோ முன்னின்று நடத்தியதா? இளைஞர்கள் தன்னெழுச்சியாக மெரினாவில் கூடுனாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா மாணவர்களை பின்தொடர்ந்தாங்க. மக்கள் எழுச்சி வருகிற போது அரசியல் கட்சிகள் வந்து அதை வந்து கைப்பற்றிக் கொள்வாங்க. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்கள் வந்து திசை மாறி போறாங்க, இடம் மாறி போறாங்க, பாஜக அணிக்கு போறாங்க, அல்லது இந்த கூட்டணியை விட்டு நாங்கள் வெளியேறோம்னு சொல்றாங்க, mamtabanerjee சொல்றாங்க, nitishkumar சொல்றாங்கன்னு ஏதோ ஒரு தனிப்பட்ட முறையில இரண்டு ஒருவருடைய முரண்பாடுகள் இருக்குல்ல, அதை பூதாகரப்படுத்தி ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் வீழ்ந்து விட்டது என்று ஒரு ஆசைப்படுறாங்க. அது அது நடைமுறையில் அப்படி சாத்தியமே இல்லை. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், எடப்பாடி பழனிசாமி தான் வந்து அந்த என்டிஏ கூட்டணிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரெண்டாம் கட்ட தலைவராக இருந்தார். அவர் இப்போ வெளியேறிட்டார்ல பாஜக விட்டு. அப்போ அந்த கூட்டணி தோற்று விடுன்னு ஒப்புக்கொள்வாங்களா எல்லாரும்?
அவங்கள பொறுத்த வரைக்கும் தென் மாநிலங்கள்ல வந்து வட மாநிலங்கள் தானே தங்களோட கணக்குன்னு சொல்றாங்க. அப்ப பார்த்தா இந்தியா கூட்டணி தானே வட மாநிலங்களை கீழே போய்கிட்டே இருக்கு.
அப்புறம் எதுக்கு எடப்பாடி பழனிசாமி கூட்டு போனீங்க? இங்கே ஒன்றுமே ஓட்டு போட மாட்டாங்கன்னா அவர் எதுக்கு கூட்டு போனீங்க? ஒப்புக்கு சப்பானி கூட்டு போனீங்களா? அப்போ பக்கத்தில் வச்சிருந்தீல்ல ரெண்டாவது தலைவர் அவரை, அவர் இப்போ இல்லை இல்லை. அப்போ எல்லா அரசியலும் எப்படிப்பட்டதுன்னா முரண்பட்டது தான். வேறு வேறு கருத்து இருக்கிறதுனால தானே வேறு வேறு அரசியல் கட்சி வச்சிருக்கான். எல்லாருக்கும் ஒரே கருத்து இருந்தால் ஒரே அரசியல் கட்சியில இருந்துடலாமே, எதுக்கு தனித்தனி கட்சி வச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்ப திராவிட இயக்கம் வந்து பெரியாரை முதன்மைப்படுத்துகிறதுன்னு வச்சுங்க, விசிகாயை தான் முதன்மைப்படுத்தும், அம்பேத்கரை தானே முதன்மைப்படுத்தும். பெரியாரையும் ஏற்றுக்கொள்வாங்க அவங்க, ஆனா அம்பேத்கரை தானே முதன்மைப்படுத்துவாங்க.
ம்.
அப்ப எல்லாருக்கும் வேறு வேறு சித்தாந்தங்கள் இருக்கிறது. நோக்கம் வந்து விடுதலை ஒன்றுதான். இது வந்து நம்முடைய மக்களுடைய விடுதலை வந்து இருக்கணும். ஏன்னா சிறு தொழில்கள் குறுந்தொழில்கள் அழிந்து விட்டது. சாதா சாமானிய மக்கள் மீதான வரிச்சுமை வந்து கூடிருச்சு. நீங்க தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டி இந்த ஆட்சியினுடைய அவலம் ஒரு பத்தாண்டு காலத்துல ராமர் கோயில் கட்டினதை தவிர்த்துட்டு, அதனாலேயும் மக்களுக்கு நன்மை கிடையாது.
ம்.
உள்ளே இருக்கிற அர்ச்சகர்களுக்கு நன்மை இருக்கலாம், வெளியில ரெண்டு பிச்சை எடுக்கிறவனுக்கு நன்மை இருக்கலாம், இதை காட்டி சீன் போடுறதுக்கெல்லாம் நன்மை இருக்கலாம்.
ம்.
மக்களுக்கு என்ன நன்மை இருக்கும்? எல்லா தெருவுலையும் கோயில் இருக்கிறதே, கோயில் இல்லாத தெருக்கள் இருக்கிறதா? ஊர் இருக்கிறதா? எல்லா பிரச்சனையும் தீர்க்கப்படுமா அது மூலமா? அப்படின்னா எனக்கு கிடையாது. இப்போ வளர்ந்த நாடுகள்ல எல்லாம் என்ன செய்யறான்னா, பிரிட்டன் மாதிரி நாடுகள்ல எல்லாம் சர்ச்சுக்கு ஆளே வர்றதில்லை. ஆலயங்களில் எவனுமே வழிபாடு செய்ய ஆள் கிடையாது. என்ன செய்யறதுன்னு தெரியாம பூட்டி பூட்டி வச்சுட்டு இதெல்லாம் வாடகைக்கு விடுறாங்க பார்ட்டிக்கு. இப்போ வளர்ந்த நாடுகள், அறிவு பெற்ற நாடுகள்லாம் சமயங்களை கைவிடுகிறது. நம்ம மாதிரி நாட்டில் என்ன செய்யறான்னா, வறுமைக்கு வழி தெரியல, இதுக்கெல்லாம் என்னடா காரணம்னா உன் தலையில எழுதியிருக்கு, இதுக்கெல்லாம் கருமாதான் காரணம், பிரம்மன் உன் மண்டையில வந்து உன் உச்சந்தலையில கட்டப்பாறையால் எழுதிட்டான், நீ தரித்திரியம் பண்ணு, தரித்திரியம் பிடிச்சவனாவே தான் இருக்கணும்னு எழுதிட்டான்.
ம்.
மோடிக்கு வந்து என்ன தலையில எழுதியிருக்கான்னா பிரம்ம, அம்பானிக்கு வந்து அதானிக்கு இந்த நாட்டை வந்து எல்லாத்தையும் கொடுத்துரு சொத்தை பூரா அப்படின்னு எழுதிட்டான்னு நம்புறான்.
இல்ல, நீங்க இப்ப சொல்ற மாதிரி மம்தாவையோ மாயாவையோ ஆம் ஆத்மியோ nitishkumar ஐயோ ஒரு தனிநபரா நம்ம பார்க்க முடியாதுல்ல. அவங்களுக்கு கீழே மிகப்பெரிய மாநிலங்கள் ஆளும் கட்சியா இருக்காங்க. அவங்களுக்கு கீழே இந்தியா கூட்டணியோட மிகப்பெரிய பலம் இவங்க எல்லாருமே. இப்ப தி தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா விசிகே எப்படி திமுகவுக்கு மிகப்பெரிய பலமோ சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி இந்தியா கூட்டணின்னு வரப்போ மம்தா, மாயா, nitishkumar, ஆம் ஆத்மிங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய பலம். இப்படி மிகப்பெரிய பலமா இருக்கக்கூடிய கட்சிகள், அதுலயும் குறிப்பா பாஜக எங்க பலமா இருக்குன்னு நினைக்கிற வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கட்சிகள் இந்தியா கூட்டணியை விட்டு பிரிய பிரிய இந்தியா கூட்டணிங்கிறத சரிவை நோக்கி போறதா தானே நம்ம பார்க்க முடியாது. எப்படி தனிநபர் அதனால அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு நம்ம எடுத்துக்க முடியும்?
அதாவது கூட்டணி கணக்கு என்பது ஒன்று இருக்கிறது. நான் இன்னொன்னு சொல்றேன், கட்சிகளின் கூட்டணி போலவே மக்களின் கூட்டணின்னு ஒன்று இருக்கு.
ம்.
இப்ப அதிமுகவில் வந்து ஒரு ஆளுமை மிக்க தலைவர் கிடையாது. ஆனா எப்படி அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ ஜெயிச்சாங்க? நீங்க ஒன்று கேட்டு பாருங்களேன். ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு வசீகரமான தலைவரோ, ஜெயலலிதா மாதிரி ஒரு வசீகரமான தலைவராகவோ எடப்பாடி பழனிசாமி இல்லை. அவரே ஒப்புக்கொள்றாரு, நான் சாதாரண ஆளுன்னு சொல்றாரு இல்லையா?
ம்.
அப்ப அந்த வாக்கு வங்கி என்ன செய்யுது, வேலை செய்யுது அப்படின்னா, அங்கு ஒரு அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏ வர்றாங்க, அவங்க வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்காங்கல்ல இன்னைக்கு. அப்ப எல்லாவற்றையும் தாண்டி, தலைவர்களை தாண்டி ஒரு சில கருத்து உலவிக் கொண்டே இருக்கிறது. இந்த கருத்தின் கீழே வந்து வாக்களிக்கணும். இப்போ நான் மக்கள் என்ன நினைக்கிறான், நம்ம சிறு தொழில் குறுந்தொழில் பண்றவன் பூரா நலிவடைஞ்சிருக்கான், பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் வந்து மிக மோசமான கொடூரமான வன்முறைகள் நிகழ்ந்திருக்கிறது, தேவாலயங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
இவ்வளவு பெரிய வன்முறையெல்லாம் நிகழ்ந்தப்ப ஒரு சராசரி அப்ப பெண்கள் மொத்தமும் வந்து பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது நான் நம்புறேன். மணிப்பூர் வன்முறை வெளி வெளிவந்ததன் மூலமாக கட்சி வேறுபாடுகளை தாண்டி என்னதான் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னாலும் இந்த கொடியவர்களின் ஆட்சி மீண்டும் வந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காக பெண்கள் பாஜகவிற்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பல பேர் அப்படி நடந்திருக்குல்ல. இப்ப காயத்ரி ரகுராம் மாதிரி ஆளுகள்லாம் பாஜகவா ஐயா ஆளை விடுப்பா சாமின்னு ஓடியாராங்கல்ல. அப்ப கடந்த காலத்துல ஒவ்வொரு நபருக்கும் சொல்றேன், ஒவ்வொருவருக்கும் தனிநபருக்கும் மனமாற்றம் நிகழும்.
ம்.
அதனால அரசியல் என்பது முழுக்க முழுக்க கட்சிகள் சார்ந்தது என்று நம்ம நம்புறோம். கட்சிகளை தாண்டி இப்ப வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சி வேணாங்கிறதுக்காக தான் ஓட்டு போடுறாங்க. இப்ப ஸ்டாலினுக்காக மட்டும்தான் ஓட்டு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? திமுக காரங்க மட்டும் ஓட்டு போட்டு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறான்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல, பொதுமக்கள் ஓட்டு இருக்கு.
ம்.
அதனால நீங்க சொல்றது மாதிரி nitishkumar ஓ மாயாவதியோ போன்றவர்கள்லாம் மாறுபட்ட கருத்து கொண்டிருந்தாலும் இறுதி எஜமானர்கள் மக்கள்ங்கிற காரணத்தினால மக்கள் மன்றத்திற்கு அது போகும் நான் நம்புறேன்.
மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கான்.
ம்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இவ்வளவு மோசமான ஆட்சியை, இவ்வளவு பெரிய மோசமான நிர்வாகத்தை தந்தவர்கள் யாருன்னு அடையாளம் காட்டிட்டா தலைவர்களை தாண்டி ஒரு வெற்றி வரும்னு நான் நம்புறேன்.
ம். அதே தான் நானும் சொல்றேன். இப்போ இவ்ளோ கொடிய ஆட்சி இருக்கு, மக்கள் வேண்டான்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுப்போம், அதே நிதர்ச- நிதர்சனமா இருக்கட்டும். நான் என்ன கேக்குறேன், இவங்களை எதிர்க்கணும்னா நீங்க சேர்ந்து இருக்கணுமே. நீங்களே உங்களுக்குள்ளேயே ஒத்துமை இல்லைன்னா உங்க ஓட்டு பிரிய தானே செய்யும். அவங்கள விட நீங்க வந்து தோக்கடிக்க முடியும்னு நம்புறீங்க?
ஒரு கருத்தின் கீழ் எப்பொழுதுமே வந்து எல்லாரையும் ஒரு குடையின் கீழே வந்து கொண்டு வருவது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. ஏன்னா இந்தியா என்பது முதல்ல ஒரு நாடு கிடையாது.
ம்.
அது போலதான் இந்தியா கூட்டணியும்.
ம்.
இந்தியா கூட்டணிக்கும் வேறு வேறு கல இது இருக்கு.
கொள்கைகள் மாறுபடலாம், ஆனா பாஜக தோற்கடிக்கணுங்கிறது தானே ஒரே எண்ணத்துல எல்லாரும் சேர்ந்தாங்க.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா பாஜகவை வந்து தோற்கடிக்கிற விஷயத்துல அவங்க அவங்களுடைய தனி மனித இம்பார்ட்டன்ஸ் இருக்கு இல்லையா, எங்களுடைய முக்கியத்துவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுல வந்து என்ன செய்யறாங்கன்னா தடிப்பாக நான் ஒன்று கேட்கிறேன், இப்ப தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வந்து நான் தான் பிரதமர் வேட்பாளராக நிற்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சா நம்ம என்ன செய்ய முடியும்?
ம்.
எடுத்து ஒரு ஒரு மாற்று கருத்துக்காக கேட்கிறேன்.
அப்போ இந்தியா கூட்டணிக்குள்ள ஈகோ இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆ இல்ல, அது எல்லாருக்குமே வந்து என்ன செய்வாங்கன்னா, இப்ப நோட்டாவுக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சி பாஜக, அண்ணாமலை முதலமைச்சராக வேணும்னு துக்ளக்குள்ளால பேசுறாங்க.
ஈகோ ஈகோனால இந்தியா கூட்டணி பிரியுதுன்னா?
அது நகைச்சுவை காட்சி இல்லையா அது?
ம்.
நான் என்ன கேட்கிறேன், ரெண்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு ஐம்பத்தி மூணு பர்சன்ட் ஓட்டு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய திமுக மாதிரி கட்சிகளோட ஒப்பிட்டு நாங்க தான் உங்களுக்கு போட்டி, திமுகவுக்கு வந்து சம பலத்தில் இருக்கக்கூடிய கட்சி வந்து திமுகவுக்கு நிகரான எதிர்கட்சி வந்து அண்ணாமலை டஃப் கொடுக்குறான்னு பேசுறான்ல, இது காமெடியா இல்லையா? நான் என்ன கேட்கிறேன்னா, வாக்கு வங்கி வந்து கட்சிகளை தாண்டியது நான் நம்புறேன். கட்சி கணக்கை மட்டுமே நீங்க வச்சு பேசுறீங்க, கட்சியை தாண்டி மக்கள் மாற்றத்தை விளைவிப்பான்.
ம்.
இப்ப எமர்ஜென்சி நடந்துச்சு, மிகப்பெரிய மோசமான ஒரு ஆட்சினா நடந்திருக்கு, இப்ப மக்கள் மாற்றத்துக்குள்ளா இருக்கான். அதனால இது வந்து இந்த போக்கு நீடிக்காது நான் நினைக்கிறேன். இந்த தலைவர்களினுடைய தடுமாற்றம் என்பது இன்னும் இன்னும் காலகட்டம் இருக்கிறது, இன்னும் சில மாற்றங்கள் வரலாம், சில ஒப்பந்தங்கள் நிகழலாம், அரசியல் எது வேண்டுமானாலும் சாத்தியம். அதிமுகவும் பாஜகவும் பிரியும்னு யாருமே நம்பவே இல்லையே. இப்போ வரைக்கும் நம்பாதவங்களாம் இருக்காங்க, ரெண்டு பேரும் சும்மா டிராமா தான் பண்றாங்க அப்படின்னு சொல்றவங்களாம் இருக்காங்க. இப்போ அதை தாண்டி சில விஷயம் நடக்குதுல்ல, அவர் போய் சிறுபான்மை மக்களுடைய இடத்துல போய் நான் வர்ற சட்டமன்றத்தில் கூட நான் வந்து போட்டியிட மாட்டேன், அவங்களோட சேர்ந்து நிற்க மாட்டேன்லாம் சொல்றாரு இல்லையா?
ம்.
அப்ப எது வேண்டுமானாலும் அரசியலில் நிகழலாம், இன்னும் காலம் இருக்கிறது. அதனால இந்த கருத்து முரண்பாடுகள் தீர்க்கப்படலாம்னு நான் நம்புறேன்.
ஏன்னா கூட்டணி ஆரம்பிக்கும் போது பிரச்சனைகள் ஆரம்பிச்சு தேர்தல் காலத்துல கை கூட்டிட்டா பிரச்சனை இல்ல. கூட்டணி சேரும் போது நல்லா ஒத்துமையா ஆரம்பிச்சு இங்க முடியும் போது நான் வேணா நீ வேணான்னு பிரிஞ்சு போய் நிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. மம்தாவும் சரி ஆம் ஆத்மியும் சரி தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க தனித்து தான் போட்டியிட போறோம்னு. அப்போ இங்க மிகப்பெரிய ஒரு விரிசலா இந்தியா கூட்டணியில இது பெரிய சரிவா பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் என்னன்னா, பாஜக களத்துல வேலை செய்யற அளவுக்கு தேர்தலுக்கு இந்தியா கூட்டணி வேலை செய்யறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. வேலை செய்யறதா நினைக்கிறீங்களா களத்துல?
நிச்சயமா வேலை செய்கிறாங்க. ஒவ்வொரு மாநில கட்சிகளும் வேறு வேறு வேலை செய்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ மணிப்பூரிலிருந்து தொடங்கி ஒரு நடைபயணத்தை வந்து மீண்டும் ராகுல் காந்தி நடத்தினாரு, நாகாலாந்து வழியாக போறாரு, மறுபடியும் மறுபடியும் அந்த நடைபயணம் போயிட்டே இருக்கிறாரு. அப்ப இந்தியா முழுக்க அவருடைய காலடி தடங்களே படாத ஊர்களே இல்லை, கிராமங்களே இல்லை, மாநிலங்களே இல்லை, நகரங்களே இல்லைங்கிற அளவுக்கு அவர் பயணிக்கிறார் இல்லையா?
ம்.
அப்ப அந்த பயணம் வந்து கர்நாடக தேர்தலில் ஒரு மாற்றத்தை நிகழ்த்தியது. அதுபோல வந்து இன்றைக்கு இந்த மணிப்பூர் மாதிரி பாதிக்கப்பட்ட மாநிலங்களுடைய அந்த குரலை அவர் எதிரொலிக்கிற போது நிச்சயமாக ஒரு அரசியல் மாற்றம் நிகழும் நான் நினைக்கிறேன். கட்சியினுடைய அணி அரசியலை தாண்டி மக்களினுடைய எண்ண ஓட்டம் என்று மாறுகிற போது எல்லா அரசியல் மாற்றங்களும் நிகழ்ந்தோடு நான் நம்புறேன்.
பாஜக ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப சொல்றாங்க, இந்தியா கூட்டணி உருவானதுல இருந்தே உங்களால பிரதமர் வேட்பாளரையே யாருன்னு உறுதியா சொல்ல முடியல, அப்புறம் எப்படி வெற்றி பெறுவீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதை நம்மளும் கொஞ்சம் பார்க்கும்போது ஒருவேளை நம்ம வெற்றி பெறுவோங்கிற ஒரு நம்பிக்கையே இல்லாம முன்பை விட பத்தொன்பது எலெக்ஷனை விட இருபத்தி நாலு எலெக்ஷன்ல சீட்டு மட்டும் அதிகமா வாங்கிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு கணக்குல பிரதமர் அறிவிக்காம இந்தியா கூட்டணி இருக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
ரெண்டாயிரத்தி நாலிலே காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தபோது மன்மோகன் சிங் என்று ஒருவர் இருக்கிறார் என்று யாருக்குமே தெரியாது. அப்படி ஒரு வேட்பாளரை அறிவித்து விட்டு அவர்கள் வந்து வாக்கு கேட்கவே இல்லை. சோனியா காந்தி தான் வருவார்கள் என்று கொஞ்சம் பேர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சோனியா காந்தி வேறு மா வேறு நாட்டை சேர்ந்தவர் என்கிற விமர்சனம் அப்பொழுதே எழுந்தது. அப்ப பிரதமர் வேட்பாளர் யார் என்று அறிவித்துவிட்டு வேலை செய்கிற வழக்கத்தை காங்கிரஸ் கட்சி எப்பொழுதுமே வைத்துக் கொண்டதே கிடையாது. காங்கிரசினுடைய தலைமை அந்த இடத்துல முடிவு எடுக்குது, அவ்வளவுதான். அதனால ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒரு சிறந்த நிர்வாக நிர்வாகம் சார்ந்த நல்ல ஆட்சியை மன்மோகன் சிங் தந்திருக்கிறார் பத்தாண்டு காலம். அந்த பிரதமராக பதவி ஏற்பதற்கு சற்று முன் வரைக்கும் அவர் ஒரு ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னர் என்பதை தவிர சாமானிய மக்களுக்கு மன்மோகன் சிங் யார் என்று தெரியாது. அவர் நல்ல ஆட்சியை கொடுத்தாரே. அதனால கட்சியில வந்து தலைவர்களுக்கு பஞ்சம் இல்லை. இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணியில பிரதமர் வேட்பாளர்களுக்கு யாருமே பஞ்சம் இல்லை. உரிய நேரத்தில் அவங்க சீட்டு கன்ஃபார்ம் ஆகட்டும், சோறு ரெடி ஆகட்டும், அப்புறம் இலைய போடுவோம்னு வச்சிருக்காங்க, அவ்வளவுதானே தவிர ஆளே இல்லைங்கிற அர்த்தம் இல்லை. அதுக்கு தலைமைக்கு வந்து பஞ்சம் இருக்கிறது, யாருமே இல்லை அந்த இடத்துல அப்படின்னு நான் நினைக்கல. தகுதி மிக்கவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. ப சிதம்பரம் கூட பிரதமருக்கான தகுதி மிக்கவராக இருக்கிறாரு. பல பேர் இருக்காங்க, பல தலைவர்கள் அதுல இருக்கிறாங்க. அந்த மல்லிகார்ஜுன கார்கே கூட ஒரு பிரதமராக முடியும். யார் வேண்டுமானாலும் ஆகட்டும். அதான் ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது நீங்கள் அதிபர் ஆட்சி மன்னர் ஆட்சியில தான் இவர் தான் ராஜான்னு சொல்றது உங்களுக்கு வந்து மன்னர் ஆட்சி. ஜனநாயகத்துல சாமானியன் கூட வர முடியுங்கிறது தான் ஜனநாயகம். அதனால அப்படி அறிவிக்காததான் ஜனநாயகத்தினுடைய மாண்பாவே நான் கருதுறேன். அதிபராட்சி முறையை வந்து விரும்புகிறவன், மன்னராட்சி முறையை விரும்புகிறவன், சர்வாதிகாரத்தை விரும்புகிறவன் தான் இவருக்கு ஓட்டு போடுங்கிறான். அது நாட்டாமையை சொல்றது. இந்த ஊர் தலைவர் இவர் தாங்க, வேற யாரும் எதிர்த்து போட்டியிடக்கூடாது என்று சொல்லக்கூடிய அந்த அடக்குமுறை சார்ந்தது அது. அதனால இது ஜனநாயக பண்பாக தான் நான் கருதுறேன். அதை மைனஸாக பாஜக சொல்லி கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து எந்த மோடியினுடைய முகத்தை வைத்து இவர்கள் ஓட்டு கேட்டார்களோ அந்த மோடியின் முகத்தை வைத்து நீ ஓட்டு கேட்க முடியாது என்பதற்காக தான் ராமர் கோயிலை திறந்திருக்காங்க. ஏன்னா வளர்ச்சி நாயகன் மோடி என்றுதான் முதல் தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் விளம்பரம் செய்தார்கள். இந்த நாட்டையே அப்படி உயர்த்திடுவார், எல்லார் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருவாங்க, நம்ம வந்து கருப்பு பணத்தை மீட்டுருவார், தொழில் வளத்தை மேம்படுத்திடுவார், வல்லரசா மாத்திடுவாருன்னு ஏகப்பட்ட பொய்களை சொல்லி தான் வந்தாங்க. எல்லா பொய்களும் நடைமுறையில் ஒன்றுமே இல்லாமல் போயிருச்சு, அனைத்துமே வெளுத்து போயிடுச்சு. சாயம் வெளுத்து போன பின்னாடி ராமரை வேட்பாளராக நிறுத்துகிறோம் என்கிற கணக்கில் தான் ராமர் கோயிலை காட்டுகிறார்கள். ஒரு கோயிலை காட்டி சாமி வேஷம் போட்டு, அனுமார் வேஷம் போட்டு, பல கடவுளினுடைய வேஷம் போட்டு பிச்சை எடுப்பவர்களை பார்த்திருப்பீர்கள். கடவுள் வேஷம் போட்டு வாக்கு பிச்சை கேட்கிற அளவுக்கு வந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் நிர்வாகம் தோற்றுவிட்டதற்கு இது சாட்சி. ராமர் கோயில் தான் மோடி ஆட்சி தோற்றுவிட்டதற்கான அடையாளம் நான் சொல்றேன்.
அதுதான் அவங்களுடைய தேர்தலுக்கான வித்து, முதல் வித்துன்னு எல்லாரும் பேசுறாங்களே. அதாவது மிகப்பெரிய அளவுல வந்து தேர்தல் ப்ரொபகேண்டா பண்ணி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்றதுக்கான ஒரு அடித்தளமாவே ராமர் கோயில் தான். ஏன்னா எதிர்கட்சிகள் சொல்றதுமே அதுதான். ஒரு திருமாவளவன் அவர்கள் பேசும்போதே அயோத்தி ராமர் கோயில் திறப்போ ஒரு பிரச்சார வியூகமா தான் வந்து ராமர் கோயிலை திறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்போ அதை வச்சு அவங்க வாக்கு சேகரிக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில ராமர் அவங்க நீங்க சொல்ற மாதிரி தேர்தலுக்கே பயன்படுத்திட்டோம். தேர்தலுக்கு பயன்படுத்தியிருந்தா கூட அதுக்கையும் தேர்தலா ராமர் கோயிலை கூட தேர்தலுக்கு பயன்படுத்தி அவங்க வெற்றிக்கான பாதையில போறாங்க. ஆனா இந்தியா கூட்டணி அதை கூட செய்யலையேங்கிறது கேள்வி இருக்குல்ல.
அதாவது இந்து சமயம் என்பது ஒரு கடவுள் வழிபாடு சார்ந்தது அல்ல. தென்னாடுடைய சிவனே போற்றி என்பார்கள். இங்கு சைவந்தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஆட்சியில இருக்கு.
ம்.
அப்போ இங்கு வேறு வேறு வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. சாமானியர்கள் வந்து என்ன செய்வான்னா குலதெய்வ வழிபாடு தான் செய்வான். மதுரையில வந்து மிகப்பெரிய வைதீக கோவிலாக வந்து என்னதான் மீனாட்சி அம்மன் கோயில் இருந்தாலும் சாமானிய மக்கள் போய் என்ன செய்வான்னா பாண்டி கோயிலில் கிடாவட்டி சாமி கும்பிட்றது தான் அதிகமாக இருப்பான். அதனால மக்கள் வந்து ஒற்றை வழிபாட்டிலேயோ ஒரு கலாச்சாரத்திலேயோ ஒரு கடவுள் வழிபாட்டிலேயோ மக்கள் ஏற்கனவே இல்லை.
ம்.
அதனால ஒரே ஒரு கடவுளை காமிச்சிட்டா ஓட்டு போட்டுருவாங்கிறதுக்கு ஒரு கற்பனாவாதம். தங்களை தாங்களே ஏமாற்றி கொள்கிறார்கள். ராமகாவியம் படித்தவர்களுக்கு தெரியும், கடைசியாக சரயு நதியிலே விழுந்து ராமன் தற்கொலை செய்து கொண்டான்னு அந்த காவியம் முடிகிறது. அரசியல் தற்கொலை செய்கிறவர்கள் ராமனை காட்டி கொண்டிருக்கிறார்கள். ராமன் என்கிற கதாபாத்திரமே வந்து ஆட்சி ஆள்வதற்கு முடியாம பல வகையில வந்து மனைவியை வந்து பிரிந்து எல்லாமே அவலச்சுவை தான், துயரம்தான். இந்தியா ஒரு மிகப்பெரிய துயரத்திலே இருக்கிற போது ராமன் அடைந்த துன்பங்களை பூரா மக்கள் அடைந்துட்டான். ராமன் அதிகாரம் வேண்டான்னு சொன்னாரு, அரச பதவி எனக்கு வேணான்னு சொல்லி சகோதரனுக்கு விட்டு கொடுத்துட்டாரு. இவங்க அதை பயன்படுத்தி கொண்டு அரச பதவி அடைய நினைக்கிறார்கள். சரயு நதியிலே வீழ்ந்து தற்கொலை செய்து கொண்டதை போலதான் இவர்கள் அரசியல் தற்கொலை பாதையிலே தான் பயணிக்கிறது. அது ஒரு நாளும் வெற்றி பெறாது.
தென்னிந்தியால தென்னருடைய தென்னாருடைய சிவனே போற்றி இதெல்லாம் சொன்னீங்க. தமிழ்நாட்டுல வந்து பா தாமரை என்னைக்குமே மலராது அப்படிங்கிற ஒரு வாதம் தான் எப்ப பாரு பேசப்படுது. ஆனா இப்போ அது கொஞ்சம் மாறக்கூடிய ஒரு சூழல் பார்க்க முடியுது இல்ல. பாஜகங்கிறது எங்க இருந்தாங்கன்னேங்கிறது தெரியாம இப்போ அண்ணாமலை தான், அதாவது அண்ணாமலை தலைமையில இருக்கக்கூடிய பாஜக தான் நாங்க தான் எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு துணிச்சல் வந்திருக்கு. எல்லாருமே அண்ணாமலை என்ன பேசுறாருங்கிறத கட்சி தலைவர்கள் எல்லாம் கவனிக்கிறாங்க. அப்போ எங்க இருந்தது அப்படிங்கிறதே இல்லாம இருந்த கட்சி இப்போ ஓரளவுக்கு வளர்ந்திருக்காங்கிறத நம்மளே ஒத்துக்கிறோம். அப்படிங்கிறப்போ ஏன் வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியாது அப்படின்னு நம்ம சொல்றோம்.
அதாவது கட்சியினுடைய வளர்ச்சி என்பது என்னன்னா, கட்சியினுடைய ஆணிவேர் எங்கே இருக்கிறதுனா கிளைக்கழகங்கள்ல தான் இருக்கு.
ம்.
சின்ன சின்ன ஊர்களில், சிற்றூர்களிலே வந்து கட்சியினுடைய கிளைகளை வந்து உருவாக்குவதன் வழியாக தான் ஒரு அரசியல் கட்சி விரிவடைந்ததாக அர்த்தம்.
ம்.
அதற்கு பதிலாக சோசியல் மீடியாவிலே வந்து வைரலானால் போதும் என்று நினைக்கக்கூடிய அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சி இருக்கு. ஒன்று பாஜக, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. அவங்க ரெண்டு பேருமே என்ன செய்வாங்கன்னா, அண்ணாமலையும் சீமானும் வந்து யூடியூப்ல எப்பவுமே ஒரு கண்டென்ட்டாக இருந்துக்கிட்டே இருப்பாங்க, வைரல் கண்டென்ட்டாக இருப்பாங்க, அவ்வளோதானே தவிர அதை வைத்து கொண்டு அவர்கள் அரசியலிலே வந்து வளர்ந்து விட்டார்கள் என்று சொல்வது தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிற வேலையை தவிர மக்களுக்கு பணி செய்யாமல், மக்களுக்கு வேண்டியதை செய்யாமல் நீங்கள் ஒரு நாளும் அரசியலில் வெல்ல முடியாது.
இந்தியா கூட்டணி இருக்கட்டும், இந்தியா கூட்டணிக்கு நீங்க முன்னாடி ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். இந்தியா கூட்டணிக்கு வந்து தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு புள்ளியா இருக்கணும், செயல்படணும் அப்படின்னு சொன்னீங்க. இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாடு எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது? இந்தியா கூட்டணியோட வெற்றிக்கு தமிழ்நாடு எவ்வளவு உழைக்கணும்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு உதவியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பாஜக கால் பதிக்கவே முடியாத மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய இடத்திலே கேரளா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் இருக்கிறது. அதனால ப தமிழ்நாட்டினுடைய அரசியலுடைய மாடல் வந்து இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, பல மாநில தேர்தல்களில் அந்த மகளிர் உரிமை தொகை மாதிரி இருக்கட்டும், இலவச பயணமாக இருக்கட்டும், பல விஷயங்கள் வந்து இன்றைக்கு ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இன்றைக்கு வந்து மாவட்டந்தோறும் இங்கு மருத்துவக் கல்லூரி இருப்பதை பல மாநிலங்களில், நம்மளுடைய வட மாநிலங்கள்லையும் இது போன்ற கல்லூரிகள் கட்டப்படணும், மருத்துவக் கல்லூரி கட்டமைக்கணும் அப்படிங்கிறத பாஜக அரசே இதை வந்து ரோல் மாடலாக எடுத்துக்கொண்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி செய்கிறாங்க இப்பெல்லாம். அப்போ எல்லாற்று எல்லாவற்றிற்கும் முன்னோடியாக தமிழகம் திகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால தமிழகம்தான் அதற்கு வகுப்புவாதத்திற்கு, மதச்சார்பற்ற தன்மைக்கு ஒரு முன்னோடி மாநிலமாக ஏற்கனவே இருக்கிறது. இந்த பண்பாடு ஏற்கனவே இந்தியாவிலே இருந்தது. ஒரு குடம் பால் போல இருக்கிறது பக்தி, அதிலே ஒரு துளி விஷம் போல் இருக்கிறது இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் கோட்பாடுகள். இந்த ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் விழுந்ததற்கு பின்னால் ஒட்டுமொத்த பாலையும் கீழே கொட்ட வேண்டியதை போல இந்தியாவினுடைய ஒற்றுமையை, இந்தியாவினுடைய மதச்சார்பின்மையை பால்படுத்த வேண்டும் என்று பாஜக நினைப்பதை முறியடிக்கிற இடத்திலே திமுக முன்னிலை வைக்கிறது. திமுகவினுடைய அந்த கருத்துக்களை வந்து ராகுல் காந்தி பேசுகிறார். அந்த சமூக நீதி கோட்பாட்டை அவர் ஏற்றுக்கொள்கிறார். கடந்த காலங்க கடந்த காலங்களிலே மாநில அரசுக்கு வந்து எதிராக வந்து காங்கிரஸ் நடந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அந்த மாநில உரிமைகளை பற்றி அவரே பேசுகிறார். பெண்களுக்கான அந்த மசோதா நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அவர் பேசுகிறார். எனவே ஒரு முற்போக்கு சிந்தனைக்கு, சமூக நீதி கோட்பாட்டிற்கு காங்கிரஸே வந்து சேர்ந்திருக்கிறது. எனவே மாநில கட்சிகள் எல்லாம் தன்னெழுச்சியாக வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற்று மீண்டும் ஒன்று கூடுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தனித்தனியாக தங்கள் தனித்தன்மையை மாநிலங்களிலே நிரூபித்துவிட்டு மீண்டும் இந்த அமைச்சரவையிலே அவர்கள் இடம்பெறுவார்கள், வெற்றி கூட்டணி இடம்பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
காங்கிரஸ் திமுக கொள்கையை பேசுறாங்க, அவங்களும் முற்போக்கு சிந்தனைக்கு வந்திருக்கிறாங்க, பெரியாரியம் பேசுறாங்க. திமுக விசிக கொண்ட தீர்மானங்கள்ல முக்கியமா பார்க்கப்படுற ஆளுநர் பதவி நிரந்தரமா ஒழிக்கப்படணுங்கிறத இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா காங்கிரஸ் ஏத்துக்குமா?
நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார், அதற்கு ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. என்ன காரணம்னா, ஆளுநர் பதவினால எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆளுநர் மாளிகை வந்து
அது சொல்றது இவங்க, அங்க ஏத்துக்கணும்ல காங்கிரஸ்.
இல்லை, எல்லா காலத்திலையும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே தானே இருக்கு, சட்டங்கள் திருத்தப்பட்டு கொண்டே தானே இருக்கு, எத்தனையோ மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இது ஒன்றும் புதிய அதிசயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆளுநர் பதவி வந்து ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு வந்து ஆளுநர் பதவி எதுக்குன்னு அண்ணா காலத்திலேயே பேசப்பட்டது. அது வந்து இவ்வளவு விஷமத்தனமானவர்கள் எல்லாம் பின்னாளிலே ஆளுநர்களாக வருவார்கள், அவர்கள் அரசியல் செய்வார்கள், அவர்கள் வந்து மேன்மை தவறியவர்களாக இருப்பார்கள் என்று யாரும் எதிர்பார்க்கல. அது ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜு பதவி மாதிரி இருந்துச்சு. அதை இன்றைக்கு அது என்னவாக இருக்கிறதுனா, அவர்கள் வந்து அரசியல் தளத்திலே வந்து அவர்கள் வந்து கடுமையாக ஃபைட் பண்ணக்கூடியவங்களாக இருக்காங்க, மாநில அரசுக்கு எதிராக இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நிச்சயமாக இந்தியா கூட்டணியிலே அந்த எதிரொலிக்கும், என்னுடைய கருத்து எதிரொலிக்கும். ஆளுநர் பதவி அகற்றப்படும்.
காங்கிரஸ் ஏத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
காங்கிரஸ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளும்.
இப்போ பாஜக ஆளுநர் பதவி எதுக்காக பயன்படுத்துறாங்கிறது எதிர்கட்சிகளோட ஒரு ஒரு விமர்சனமா இருக்குன்னா, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இடையூறு பண்றதுக்காகவே ஆளுநரை பயன்படுத்துறாங்கிறது தான் பிரதானமான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அப்போ காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா பாஜக ஆளக்கூடிய முக்கியமான வட மாநிலங்கள்ல அவங்களை எதிர்க்கிறதுக்காகவே ஆளுநர் பதவி இருக்கணும்னு காங்கிரஸ் நினைக்க மாட்டாங்களா?
காங்கிரஸ் அப்படி நினைக்க மாட்டாங்க. ஜனநாயகத்தினுடைய மாண்புகளை காப்பாற்ற வேண்டும் என்கிற கோட்பாட்டிலே ராகுல் காந்தி உறுதியாக இருக்கிற காரணத்தினால பாஜக செய்கிற தவறுகளை காங்கிரஸ் திரும்ப செய்யாது. ஏனால் பாஜக என்னை எனக்கு தெரிந்து இந்திய மண்ணிலே இருந்து முற்றிலுமாக அகற்றப்படுவதற்கான காலகட்டத்தை நோக்கி போ சென்று கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே நீங்கள் உச்சத்துக்கு வந்து விட்டால், ஒரு மலை உச்சிக்கு நீங்கள் ஏறிட்டீங்கன்னா அந்த வெட்ட வெளி தான் இருக்கும். அப்புறம் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தனிமை தான் உங்களுக்கு இருக்கும். அதற்கு மேல் ஏறுவதற்கு உயரம் இருக்காது. பாஜகவினுடைய உச்சபட்ச வளர்ச்சி முடிவுக்கு வருகிறது என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் சர்வாதிகாரம் எப்பொழுதுமே நிரந்தரமாக இருந்தது இல்லை. ஹிட்லரை போல பல சர்வாதிகாரிகளை பார்த்திருக்கிறோம். இலங்கையிலே என்ன நடந்தது என்று நாம் சமீபத்திலே பார்த்தோம். எல்லா இடங்களிலும் மக்கள் கிளர்ச்சி செய்வார்கள், மக்கள் மாற்றத்தை நிகழ்த்துவார்கள். அதற்கு அரசியல் கட்சிகள் துணை செய்யும் என்று நான் நம்புகிறேனே தவிர, அரசியல் கட்சிகளால் எந்த மாற்றத்தை நிகழ்த்துவது அப்படிங்கிறது ஒரு அரசியல் கணக்கு தானே தவிர, அதை தாண்டி மக்களுடைய மாற்றம் மிகப்பெரிய வேலை செய்யும் நான் நம்புறேன்.
நிறைவான ஒரு கேள்வி. ஆஹ் பிரதான எதிர்கட்சியா இருந்தக்கூடிய அதிமுக இப்போ வந்து பிளவுபட்டு இருக்கிறாங்க. ஆஹ் அதிமுக பாஜக கூட்டணி உடைஞ்சிருக்கு. திமுக கூட்டணி அப்படிங்கிறது இன்னும் பலமாவே இருக்கிறதா சொல்றாங்க. இன்னும் எந்த கூட்டணி விரிசலுமே திமுக கூட்டணி இல்ல இல்ல. அப்போ நாடாளுமன்ற தேர்தல நாற்பதும் நமதே அப்படிங்கிற முதல்வர் ஸ்டாலினுடைய வாக்கு எந்த அளவுக்கு பலிக்கும்?
திமுகவினுடைய கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவதற்கு அதிமுக வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதிமுகவிலே அவர்கள் வலிமை குறைந்திருக்கிறார்கள், தீவிர அரசியலை முன்னெடுக்காமல் இருக்கிறார்கள். பாஜகவுக்கு பின்னால் போய் ஒளிந்து கொண்டு பல காலம் தங்களுடைய தனித்தன்மையை அவர்கள் இழந்து விட்டார்கள். எனவே திமுகவிற்கு கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் எதிரிகளே இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திமுகவிற்கு மாற்று வேறு இல்லை, எதிர்க்கட்சிகள் வலிமையாக இல்லை. அது சிதறுண்ட கட்சிகளாக இருக்கிற காரணத்தினால் நிச்சயமாக நாற்பதிலும் வெற்றி பெறுவார்.
இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.